வல்லவன் உங்களில் ஒருவன்.
டெய்லி ரெண்டு அத்திப்பழம் சாப்பிட்றதால நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள்லாம் என்னன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அத்திப்பழம் பொதுவாகவே ரொம்ப நல்லது உடம்புக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக சொல்லுவாங்க, நிறைய சீட்ஸ் இருக்கக்கூடிய பழங்களை சாப்பிடுங்க, அதுதான் உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அத்திப்பழத்தில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி குட்டியாக நிறைய சீட்ஸ் இருக்கும். நம்ம மெல்லும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். புதுசாக பறித்த பழங்களை விட உலர்ந்த அத்திப்பழத்தில் அதிக அளவிலான தாது சத்துக்களும் விட்டமின்களும் இருக்குது. நாட்டு அத்தி மற்றும் சீமை அத்திப்பழம்ட்டு ரெண்டு வகை உண்டு. இதில் லேசான இனிப்பு மற்றும் துவர்ப்பு சுவை இருக்கும். வாரத்தில் குறைஞ்சது ரெண்டு மூணு முறையாவது அத்திப்பழம் சாப்பிட்றதால சிறுநீர் பையில கல், மூல நோய், வாய் துர்நாற்றம் போன்ற வியாதிகளுக்கு சிறந்த மருந்தா இந்த அத்திப்பழம் செயல்படுது. இதில் அதிகப்படியான இரும்பு சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், தயாமின், நார்ச்சத்து, vitamin C, A, K, E இப்படின்ட்டு எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்கிறதால உடம்புக்கு தேவையான சுத்தமான ஆக்சிஜன் சுழற்சியை வந்து இது வந்து தருது. உடல்ல பித்தம் அதிகம் இருக்கிறவங்க டெய்லி அத்திப்பழத்தை சாப்பிட்டு வந்தீங்கன்னா கடும் பித்தம் வியர்வை மூலமாகவே வெளியாயிடுமாம். உடல் எடை அதிகரிக்கணும்னு விரும்புகிறவங்க டெய்லி ரெண்டு அத்திப்பழத்தை சாப்பிட்டா ரத்த உற்பத்தி அதிகரித்து உடம்புக்கு தேவையான வளர்ச்சியை நாம் வந்து பெறலாம். நைட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து அஞ்சு பழம் வரைக்கும் தண்ணியில் ஊற வச்சுருங்க இந்த ட்ரை அத்தி பழத்தை. காலையில் அந்த தண்ணியோடு சேர்த்து இந்த பழத்தை சாப்பிட்டு வர உடம்புல புதிய ரத்தம் உற்பத்தி செய்யும். ரத்த சோகை முற்றிலுமாக குணமாயிடுமா. எலும்புகளை வலுப்படுத்த தேவையான கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், விட்டமின் கேலாம் இருக்கிறதால எலும்புகளின் அடர்த்தி தன்மையை அதிகமாக்கி மூட்டு வலி, முதுகு வலின்ட்டு எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு உண்டாகும். இப்போ ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இல்லை நாற்பது வயசை கடந்துட்டாலே பார்த்தீங்கன்னா பேக் பெயின் வந்துடுது, இந்த நீ பெயின் வந்துடுது பார்த்தீங்களா. இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான அதை தொடர்ந்து செஞ்சுட்டே வந்து சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக வந்து இந்த பேக் பெயின், நீ பெயின்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இதை வந்து தொடர்ந்து நம்ம செய்யணும், அதுதான் முக்கியமாக இங்கே பார்க்கப்படுது. சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுதான். அத்திப்பழத்தில் இனிப்பு தன்மை இருக்கிறதால சர்க்கரை நோயாளிகள் வந்து காய்ந்த அத்திப்பழத்தை நேரடியாக சாப்பிட்றதை தவிர்த்துட்டு பச்சையான அத்திக்காயை சமையலில் சேர்த்து பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, அது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த பொரியலை வந்து நிறைய சாப்பிடணும். இந்த சுகர் பேஷண்ட்லாம் ரைஸ்லாம் குறைச்சிக்கோங்க, பொரியல் நிறைய சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ பொரியலில் இந்த அத்திக்காயை நல்லா சிறுவை சீவிட்டு அதை பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லது இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கெலாம். பார்த்தீங்கன்னா இதில் நார் சத்து நிறைய இருக்கிறதால ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவை கட்டுக்குள்ளே வைக்க உதவுது. உடம்புல சீரான ரத்த அழுத்தம் இருக்க தேவையான பொட்டாசியம், எலக்ட்ரோலைட் சமநிலையை பராமரித்து ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய அழுத்தத்தெல்லாம் இது குறைக்குதாம். உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்கள டெய்லி ரெண்டு மூணு பழங்களை சாப்பிட்டு வரலாம். ரெண்டு மூணு பழங்களை அப்படியே தண்ணியில் ஊற வச்சுட்டு சாப்பிடலாம். இல்லைன்னா காய்ந்த அத்தி பழத்தை அப்படியே டைரெக்டாகவே கூட சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கலை குணமாக்கக்கூடிய கரைக்கக்கூடிய நார்ச்சத்து குடலின் உட்பகுதியை நல்லா சுத்தமாக்கிட்டு ஆசனவாய் வெடிப்பு மற்றும் மூல வியாதி வராமல் தடுத்து எந்த சிரமமும் இல்லாமல் எளிதில் மலத்தை வெளியேற்ற உதவுதான் இந்த அத்திப்பழம். தினமும் உணவிற்கு பிறகு அஞ்சு பழங்களை ராத்திரில கூட நீங்கள் சாப்பிடலாம். பெண்கள் டெய்லி சாப்பிட்டு வர உடல் வந்து நல்ல வலிமை பெறுமா, கவர்ச்சிகரமான உடம்பு கிடைக்குமா. ஸோ இதில் தேவையான அளவு முழு ஊட்டச்சத்து இருக்கிறதால எல்லாருமே இதை சாப்பிடலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த அத்திப்பழத்தை.
வல்லவன் உங்களில் ஒருவன்.